Spiritual jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி சனி வக்கர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சியை பற்றி பார்ப்போம்.
நாம் வந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது. வக்ரம்னா என்ன? ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது, சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது. இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம், இருக்கிறதுலையே சத்தியமான கிரகம், ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலப சக்கரவர்த்தியையே நல சக்கரவர்த்தியே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர். அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர், ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் தானே வர்றாரு, அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க. கிடையாது. இப்போ இந்த சனி வக்கரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை, மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியில் ஆனி மாதத்திற்கு அஞ்சாம் தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு. வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கக்கிழமை மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில். அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது. அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வரார். அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாட்கள் வரும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருதே அப்படிம்பாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்ஸாக ஒரு பத்து நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது நூற்றி நாற்பது நாள், அது நூற்றி ஐம்பது நாள் வரும்.
திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம், இது வாக்கியம். நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம். இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம். சரி, இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான்? சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்கறதுலையும் அவரை க தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு, அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான். இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். சாரி ரெண்டு மாதம் கிட்ட வந்துடும். ஐம்பத்தொம்போது நாள்லேருந்து அறுபது நாள் வந்துடும். அதுக்கு அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். அதுக்கு அடுத்தது தனுர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். அப்போ சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த ராசியிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் ஒன்று அப்படின்றது தனுர் ராசி. அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலராசி அப்படிம்போம். அப்போ நிலராசியில் சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம். அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம். அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம். அதே போல பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி, அது காற்று ராசி. காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம். நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு. அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம், ஒரு மாதம், இந்த நூற்றி நாற்பது நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம். எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது. அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமா சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு மூணு எள் தீபம், ஒம்பது முறை பிரதட்சணம், ஒன்று எளிய பரிகாரம்.
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம், மந்தக்காரகன்னு சொல்லுவோம். மெல்ல நடக்கக்கூடியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கு, அதாகப்பட்டது கை கால் ஊனமுற்றவங்களுக்கு, அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்கறது, இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்க அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது. அதே போல் வீட்டில் டெய்லி இந்த நூற்றி நாற்பது நாளும் காகத்துக்கு சுடு சாதம். எல்லாரும் என்ன செய்வாங்க, வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க. அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம். அதனால் சுடு சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம், பித்திருக்களுடையது அப்படின்ட்டு, பித்திருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம். அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் இந்த நூற்றி நாற்பது நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம். இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆறு அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசிருஷ நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்ந்திருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்த அளவுக்கு சனி வக்ரம் ஆகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த சனி வக்ரம் இருக்கு. இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம். அதை ஒம்பது மா ஒன்பதால் வகுத்தோம்னா சற்றேறக்குறைய மூன்றரை மாதம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கார். இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார், என்னென்ன தீய பலன்களை செய்வார், தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா?
சிம்மராசி நேயர்கள், அதாவது மக நட்சத்திரம் நாலு பாதமும், பூர நட்சத்திரம் நாலு பாதமும் உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதமும் கொண்டது சிம்மராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி இருக்கார். அந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனாலேயே வந்து தொழில்துறைகள்லையும் தொல்லை இருக்கலாம். அதுலேயும் பார்ட்னராக இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் தொல்லை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த சனி வக்ரகதி ஆகி போ வரப்போகிறாரு. இந்த வக்ரகதியிலையும் நல்லதை செய்வாரா அப்படின்னு பார்த்தா அது அது மேலும் ச நல்லதை செய்யக்கூடிய காலமாக இல்லை. அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ பார்த்து எப்படி சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அம்சத்திலரையும் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத வச்சு சொல்கிறோம். அம்சம் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் வந்து ராசி கட்டம் அம்ச கட்டம்னு இருக்கிறது மாதிரியா அந்த அம்ச கட்டத்தில் சனி சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம், அதுவும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலயே வந்து ஒரு ரெண்டு மாதம் மொத்தம் ஏறக்குறைய இது நூற்றி நாற்பது நாட்கள் இருக்குன்னு ஐயா சொன்னாங்கல்ல, அந்த நூற்றி நாற்பது நாட்களில் ரெண்டு மாத காலம் வந்து உங்களுக்கு அம்சத்திலரையும் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ ஏழாம் இடத்துல இருக்கிற போது நிறைய தொல்லைகள் தருவார். அதாவது கணவன் மனைவிக்குள்ளர அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஸோடையும் தொல்லைகள் இருக்கும், நண்பர்களோடையும் தொல்லைகள் இருக்கும். ஆக எல்லா தொல்லைகளையும் வந்து நீங்கள் தான் தாங்கிக்கிறணும். அவங்க வந்து இப்போ உங்களோட ஒரு பார்ட்னர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணுங்கிற மாதிரியான சூழ்நிலை. அப்போ எல்லா இந்த இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுட்ருக்கணும் அப்படிங்கிறது நிலமை தான். அப்போ இவ்வளவு மோசமான நிலைமையில் இருக்கிறதுனால அது அதை இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து அதிகமாக பேசாமல் உண்டு இல்லை ஆமாம் பார்ப்போம் வைப்போம் அப்படின்ற மாதிரி எதவா போனால் தான் இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி உள்ள விவரங்களில் இப்போ ஆறாம் இடத்துல உங்களுக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது, அம்சகட்டத்தில் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது என்னென்ன நற்பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி ஏற்றத்தை கொடுப்பதில்லை. அதாவது சனி அதுவும் வந்து இப்போது ஆட்சி பெற்று சப்தமத்தில் இருக்கிற ராசியில், அதனால் பெரிய பிரச்சனையை கொடுப்பார். உடல் நலத்தில் பிரச்சனை, எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனை, நண்பர்கள் மூலியமாக பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனை, எது எடுத்தாலும் தடங்கல்களை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வக்கரகதியும் அடைகிறார். வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் ரெண்டு மாதம் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டுமே வர்க்கோத்தமம் மாறுது. ஏன்னா அம்சத்திலையும் வந்து அதே இடத்துலையே இருக்கிறதுனால வர்க்கோத்தம நிலைமையில இருக்கிறது. ஆறாம் இடத்துல, அதாவது மகரத்தில் வர்றார். அதாவது சதயம் ரெண்டாம் பாதத்தில் வரும்போது அம்சகட்டத்தில் மகரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் என்ன ஆகும் அப்படின்னா, சனி பகவான் ஆறாம் இடத்துல ஒன்றரை மாதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறும். புதிதான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது எப்போத்திலிருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு ஒன்றரை மாதம் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் பார்த்தலையானால் கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தீங்களேனால் போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வு, வெளிநாட்டுக்கு போகணும்னு இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். வேலை சார்ந்தவர்கள் அவங்க வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தார்களே ஆனால் கண்டிப்பாக இப்போ விசா ப்ராசஸிங்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில், ஏன்னா ஆறாம் இடத்துல ரண ரோக சுத்த சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த ஒன்றரை மாதத்தில். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து புதுசாக கடனை வாங்கி போட்டு அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு பார்த்தீங்களே ஆனால் ஒரு ரெண்டு மாதம் கழித்து திருப்பி அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் விடும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரும். கழிவு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஃபிசிக்கல் லேபர் ஒர்க்கிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ண உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் வந்து உங்களை வந்து பிரச்சனை உங்களுக்கு மேலே வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் வெற்றிகரமாக சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி நிச்சயமாக கை கொடுப்பார். இருந்தாலும் அந்த பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய வடு நிச்சயமாக தங்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கடைசி ஒரு ஒரு மாதம், அதாவது நாலு பத்துலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுடைய நவாம்சத்தில், அதாவது சிம்மராசியினுடைய நவாம்சத்தில் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். இந்த அஞ்சாம் இடத்துல வந்து வரும்பொழுது என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துவார், என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாக விரிவாகவும் சொன்னீங்க. சிம்ம ராசி அதிபதி சூரியன், ஆத்மகாரகன் சூரியன், அவருடைய பையன் சனி பகவான். எப்போ பாருங்க அப்பாவுக்கும் பையனுக்கும் ஏழாம் பொருத்தந்தான், வில்லன் தான் ரெண்டு பேருமே. இவர் சொல்கிறது அவருக்கு பிடிக்காது, அவர் சொல்கிறது இவருக்கு பிடிக்காது. ஆனால் அப்பா பையன் அப்படி இருக்கிறவங்க ஏற்கனவே உங்கள் ராசி கட்டத்தில் ஏழில் கெண்டச்சனியாக இருக்கிறாங்க. கெண்டச்சனினா வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போகக்கூடிய செயல்கள் வரணும், இல்லைன்னா விபத்துக்களை சந்திக்க வேண்டிய கூடிய காலகட்டங்கள். சரி, ராசி கெட்டால் அம்சம் பார், அம்சத்துலேயும் பார்த்தா ஏழுலேயே வராரு. எத்தனை மாதம்? கிட்டத்தட்ட ரெண்டு மாதம். அதுக்கப்புறம் ஆறில் வந்து ஒரு ஆறுதல் தராரு. அதுக்கு அடுத்து அஞ்சில் வராரு நவாம்சத்தில். அஞ்சில் வரும்பொழுது இதுவரை உங்களுடைய புகழில் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட்டு, மாடு மாதிரி வேலை செய்வீங்க, ஆனால் ரெகக்னைஸ் அப்படின்னா என்ன? பொருளாதாரம், பதவி உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நடந்துட்டு இருந்துச்சு. அபாடா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி நாற்பது நாள், பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உங்களுடைய சூரிய பகவானுடைய மகனான சனி பகவான் பலம் இழக்கிறார். அப்ப பலம் இழக்கிற நாள் அப்படின்றது இந்த நூற்றி நாற்பது நாளும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடத்துல வர்றதுனால யோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுவரையிலும் அவமானம் சந்திச்சுட்டு இருந்தீங்க, வண்டி வாகனங்களில் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தீங்க, பத்து பேருக்கு முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த நூற்றி நாற்பது நாளும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நாள். சாமி நூற்றி நாற்பது நாள் கழிஞ்சு பழைய குருடி கதவை திரடி அதுக்கு ரெடியாக இருந்துக்கணும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி நாற்பது நாள். நூற்றி நாற்பது நாள்னா சும்மா கிடையாது, நாலு மாதம் இருபது நாள் சந்தோஷமாக இருந்துப்போம், அதுக்கப்புறம் பிரச்சனைகளை பார்த்துப்போம். சரி, அடுத்தது இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து நவாம்சத்துல அஞ்சாம் இடத்துல வந்ததுனால குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் தடைப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஏதாவது ஒன்று ப்ரோக்ராம் போட்டு கிளம்புவோம், ஒன்று கணவனுக்கோ இல்லாட்டி மனைவிக்கோ உடல்நல ப்ராப்ளம் வந்துட்டு ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுவோம். அப்போ இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு மற்றும் உங்களுடைய சமய குருமார்கள் வழிபாடு இது எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த நூற்றி நாற்பது நாளும் கொடுப்பாரு. சரி, அதே போல் இந்த சிம்ம ராசியை சேர்ந்த தம்பதிகளுக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகி போச்சு, சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காம இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த சனி பகவான் வக்ரமாகி அஞ்சாம் இடத்துல வராரு, ராகுவோடைய நட்சத்திரத்தை வராரு. ஆனால் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா புத்திரக்காரனான குருவோட வீட்டில் வராரு. அப்ப திருமணமாகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி ஆகாத சிம்மராசி என்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி நாற்பது நாளில் உண்டு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார கண்டிப்பாக வம்சம் விருத்தி ஆகுமா? வம்சம் விருத்தி ஆகும். ஸோ மொத்தத்தில் இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற கண்டச்சனி அம்சத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் இடம், ஆறாம் இடம், அஞ்சாம் இடம் வரக்கூடிய காலகட்டங்கள் ஆனந்தமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படிங்கிறவங்க எந்த கோயில் எந்த மாவட்டத்தில் இருக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கும் அங்கே உள்ள சனீஸ்வர பகவானுக்கும் என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விளக்குவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இதில் சனி பிரித்தி பண்ணிக்கிறது வந்து நல்லது. அதாவது ஏற்கனவே ஐயா சொல்லியிருக்காங்க நிறைய ஆரம்பத்திலேயே, அதெல்லாம் பண்ணிக்கிறங்க. அது போக இந்த நூற்றி நாற்பது நாட்களில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு இடும்பவனம் அப்படின்னு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சிவன் சிவஸ்தலத்தில் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை ஆராதனைகள் பண்ணலாம். இல்லைன்னா அபிஷேகத்துக்கு கூட கொடுத்து பண்ணிக்கிறலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐயா சொன்னதையும் செய்து இதையும் பண்ணிங்கன்னா இதனால் இப்போ வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பேசணும். இந்த விளைவுகள் எல்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் பண்ண வேண்டியது அது இருக்கக்கூடிய இடம்ங்கிறது இந்த இடும்பாவனம்ங்கிறது வ வழி வந்து முத்துப்பேட்டை வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கும். அதை விசாரித்து போய் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். மே இப்போது இந்த நாங்கள் நம்ம எல்லோரும் பேசுனதை வச்சு கன்க்ளூஷனாக இப்போ ஐயா டாக்டர் சொல்லுவாங்க, சம்பத் ஐயங்கார்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த வக்கரகதி அடையக்கூடிய சனி பகவான் சம சப்தமத்திலேயே வந்து இந்த வக்கரகதியான நூற்றி நாற்பது நாளும் இருக்கார். இருந்தாலும் நம்ம வந்து நவாம்சத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். நவாம்சத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் போது ஒரு ஒரு ராசியிலையும் அவர் போகிறார். அதாவது நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா கும்பம், மகரம், தனுசுன்னு மூணு ராசியில் போகிறார். இந்த காலகட்டத்தில் கும்பராசியிலேயே வர்க்கோத்தமம் பெற்று சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது ராசியிலையும் நவாம்சத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டமான ரெண்டு மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி எட்டாவது மாதம் வரலும் பார்த்தாலேயானால் சமசப்தமத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் ஏற்படும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் ஏற்படும். அதை தவிர வந்து சிறு சிறு பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவ்வளோ நாள் நேரடியாகவே சமசப்தமத்தில் உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனால உடல்நிலையில் பிரச்சனை இருந்தது. இப்போ வக்கரகதி அடைஞ்சதுனால கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை மாதம், அதாவது ப பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை மாதம் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி ஒரு மிஷினரி அதெல்லாம் வாங்கக்கூடிய, அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து லேத்து, அதை தவிர பற்ற வச்சுருக்கவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய கடன் வாங்கி உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஆனால் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் கடைசி ஒரு ஒரு மாதம் வரார் வக்கரகதியில். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குடும்பத்தில் வந்து புது வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு ஐயா சொன்னார். இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி கண்டக சனியாக இருந்ததுனால உங்களுக்கு வக்கரகதி ஆனதுனால அது வந்து நல்லதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் முதல் ரெண்டு மாதம் கடைசி ஒரு மாதமும் ஏற்றத்தை கொடுக்கும். நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.